பதினஞ்சு கிலோ கூட வரல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆட்டுக்குட்டியை எடை போட போகிறோம். ஆட்டுக்குட்டி எவ்வளோ இருக்குது, எத்தனை கிலோ இருக்குது அப்படிங்கிறத எடை போட்டு பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்மகிட்ட இருக்க குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பதினாறு கிலோ இருக்குது. நம்மகிட்ட இருக்க குட்டி பார்த்தீங்கன்னா மூணு மாத குட்டி தான். மூணு மாத குட்டி பதினாறு கிலோ பதினஞ்சு கிலோ ஆவரேஜாக இருக்குது. இனிமேல் அடர் தீவனம் கொடுத்து குட்டிகளோட வெயிட்டை ஏற்ற போகிறோம்.
பதினேழு கிலோ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்தானத்து போட்ட வீடியோவில் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், தீவனத்தில் டானிக்கியை கலந்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. தீவனத்தில் வந்து டானிக்கியை கலந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். லிவர் டானிக்கை தவிர மிச்சம் எந்த த டானிக்காக இருந்தாலும் நீங்கள் கலந்து கொடுக்கலாம், தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம். ஒரு குட்டி ரெண்டு குட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒரு சிரஞ்சு வச்சு ஆறு எம்எல் எடுத்து கொடுத்தீங்கனாலே பெஸ்ட்டு. உங்கள்கிட்ட ஒரு பத்து குட்டி பதினஞ்சு குட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் தீவனத்தில் கலந்து கொடுக்கும்போது தீவனமும் நல்லா எடுக்கும், நல்லாவும் இருக்கும், உங்களுக்கு செலவும் அதிகமாக ஆகாது. நாங்கள் அந்த வீடியோவிலே காமிச்சிருப்போம். ரெண்டு டானிக்கையுமே கலந்து கூட நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றுமே செய்யாது. அந்த லிவர் டானிக் எப்படி கொடுக்கணுங்கிற வீடியோவும் நம்ம மேலே போட்டிருப்போம். நம்ம சேனலை செக் பண்ணிங்கன்னா தெரியும் மேலே எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற இதையும் போட்டிருப்போம், எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் போட்டிருப்போம். இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார் பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி தீவனம்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா காலையில் அடர் தீவனம், மத்தியானத்துக்கு பச்சை தீவனம், நைட்டுக்கு கொஞ்சம் வேணால் அடர் தீவனம் கொடுக்கலாம். ஆனால் கொடுக்காம பச்சை தீவனம் கொடுத்தீங்கன்னா நல்லது. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கத்திலே பச்சை தீவனத்தை திங்காது. இல்லை நான் ரெண்டு நேரமும் அடர் தீவனம் தான் போடுவேன் அப்படின்னா ரெண்டு நேரம் அடர் தீவனம் கூட கொடுக்கலாம். எதுனாலும் உங்கள் உங்கள் சாய்ஸ் தான். இந்த வீடியோவில் நாங்களும் ஏதோ தப்பு பண்ணியிருந்தா, தப்பாக செஞ்சுருந்தா நீங்களும் சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வச்சு சொல்கிறோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.